ஹாய், ஹலோ, வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி இது ஷார்ட் போட்டிருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக அன்றைக்கி எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து டைம் இல்லை அதுக்கப்புறம் நமக்கு போடுறதுக்கு. சரி, இன்றைக்கி சும்மா வெட்டியாக தானே கிடக்குறோம், இன்றைக்கி போட்டு விட்ருவோம் இந்த வீடியோன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இது வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன் நான். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மார்னிங்கு பசங்களுக்கு சாப்பாடு கட்டுற வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருப்பேன். அவங்கள அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீட்டெல்லாம் பெருக்கி வீட்டெல்லாம் துடைக்கணும். இந்த மாதிரி தரம்லாம் எப்படி இருக்கும்னா பார்க்க பல பலன்னு சூப்பராக இருக்கும். உண்மை இதுதான், நம்ம ப்ராக்டிக்கலாக அதை தான் ஒத்துக்கணும். இது வந்து பார்க்க பல பலன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அது மெயின்டைன் பண்ணலன்னா கஷ்டம். மெயின்டைன் பண்ணுறது அதை விட கஷ்டம். நம்ம பெருக்கும் போது அந்த அளவுக்கு கூட குப்பைலாம் தெரியாது. ஆனால் பெருக்கி முடிச்சுட்டு துடைப்போம் பார்த்தீங்களா, அப்பாடியோ அப்போ தான் நமக்கு அப்படியே கண்ணெல்லாம் வலிக்கும். என்னடா இப்போ தானடா இவ்வளோ கஷ்டப்பட்டு பெருக்கணுன்ற மாதிரி இருக்கும். அப்படி தான் இப்போ நான் மாப் போடும்போது பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் அந்த மாப் போடும்போது அங்கங்கே அங்கங்கே ஃபுல்லாக தூசு முடியாக இருக்குது. ஆனால் அது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எனக்கு இத்தனைக்கும் நானும் என் பாப்பாவும் தலையெல்லாம் வாருது என்னவோ பேக் சைடில் பால்கனியில் தான் தலையெல்லாம் வரும். இங்கெல்லாம் கூட வார மாட்டோம். ஏன்னா வாரினா முடி கொட்டுன்றதுனால. அப்படி இருந்தால் அந்த முடி எப்படி வருதுன்னு நமக்கு தெரியல, ஏன் கொட்டுதுன்னு தெரியல, முதல்ல எப்படி கொட்டுதுன்னு தெரியல ஆக்சுவலாக வந்து. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பெருக்கி எடுக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆச்சு பெருக்கிட்டு தொடச்சி எடுக்க. இதெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு நான் எப்பயுமே இந்த தொடப்பம் இந்த கோலமாவெல்லாம் வச்சுருப்பேன் ஒரு இடத்துல. நான் உஷாராக தான் இருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் என்னடா இங்கே தூசியாக இருக்குன்னு சொல்லிட்டு மாஃப் வச்சு ஒரு தள்ளு தள்ளினோடனே அந்த கோலமாவெல்லாம் கீழே கொட்டிடுச்சு. என்னென்னா அது ஈர தரை வேறு, ஈர தரையில் அந்த க்ரீன் கலர் கோலமாவு கொட்டிடுச்சு. அது நார்மலான கோலமாவு வந்தாலும் எடுத்துடலாம். அதில் வந்து இந்த கோலமாவு ஜலிக்கும் போது நமக்கு மீதி இருக்கும்ல பார்ட்டிகல்ஸ் ஒயிட் ஒயிட்டாக இருக்கும், அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வச்சுருக்கவோ அது இன்னும் மண் மாதிரி நர நரன்னு இருந்தது. இன்னும் அது ரொம்ப கஷ்டப்பட்டு தொடச்சி எடுத்தேன். என்னடா இதுன்ற மாதிரி உண்மையாக டென்ஷனாக இருந்தது எனக்கு அன்றைக்கி. தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி ஹாலில் தான் நம்ம அதிகமாக இருக்கோம், ஹாலில் தானே பூஜை ரூமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல தண்ணியில் வந்து மறுபடியும் ஒரு கொஞ்சம் கல் உப்பு மஞ்சாத்தூள் இதை போட்டுட்டு மறுபடியும் துடைக்கணும் வந்து. ஆக்சுவலாக என்னென்னா துடைக்கிறதே பெரிய விஷயம் தான். இல்லை 2-3 வாட்டி துடைக்கும் போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அன்றைக்கி நான் துடைச்சது இன்ன வரைக்குமே எனக்கு அவ்வளோ வலிக்குது. எனக்கு என் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா கவலை இல்லை, அவர் உண்மையாகவே எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். கூட இருந்து துடைக்கிறதோ இல்லை பெருக்கிறதோ கூட அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா வந்து அவருக்கு தெரியும் லேடிஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம கூட இருந்து ஹெல்ப் பண்ணணுன்றதை அவர் புரிஞ்சு நடந்துப்பார் அவர். அதெல்லாம் என் பையனுமே ஹெல்ப் பண்ணுவான். பாப்பா தான் குட்டி பாப்பான்றனால அந்த அளவுக்கு நான் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எனக்கு முடியலன்னும் போது அவளுமே செய்வாள், கொஞ்சம் மெச்சூர்டாக செய்வாள் சில வேலைலாம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவோம். இது ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டுக்க மாட்டோம். இப்போ எனக்கு முடியலையா அதை அப்படியே விட்டுருவேன். அதை அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் பண்ணணுன்றது பண்ண மாட்டேன். எனக்கு இன்னைக்கு முடியலைன்னா எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வீடு இப்படி இருந்தாலும் இப்படி தான் இருக்கும், அது அவ்வளோதான். மறுநாள் எழுந்திரிச்சி உடம்பை ஃபஸ்ட்டு நம்ம உடம்பை பார்த்துக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டா தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்கள பார்த்துக்க முடியும். இன்றைக்கி எனக்கு முடியலன்னா விட்டுருவேன். அது எவ்வளோ கதுவாக இருந்தாலும் விட்டுட்டு மறுநாள் எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். ஆனால் மறுநாள் பண்ணும்போது பக்காவாக டபுள் க்ளீனாக இருக்கும்.
பண்ணி எடுத்துருவேன். அதனால் எங்கள் ஹஸ்பண்டும் என்னை அந்த அளவுக்குலாம் கேள்வி கேட்க மாட்டார். ஒரு வார்த்தை என்னென்னு கேட்பாருன்னா, இந்த துணி விஷயத்தில் தான் கரெக்டாக மாட்டுவேன். இந்த துணியை துவைக்கிறேன் மடித்து வைக்க மாட்டேன். ஆனால் நான் துணி மடிக்கிறதுல செம்ம சோம்பேறி, அதுதான் அப்படி அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சிட்டு கடைக்கு போயிட்டு எனக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தான் ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். ஃப்ரெஷ்ஷப்லாம் வாங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 மணி இருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த சாமி படத்தை நான் போய் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வெளியே வாசலில் போய் கோலம் போடணும். வாசலில் கோலம் போட்டு முடிக்கும் போது என்னென்னா, எனக்கு டென்ஷன், அதான் சொல்கிறேனே டென்ஷன். எனக்கு நல்லா தெரிகிற கோலம் கூட தப்பு தப்பாக வருது. ஒன்று சொல்லுவாங்களே, அவசரத்தில் அண்டாக்குள்ளே கை விட்டாலும் போகாதுன்ற மாதிரி நல்லா தெரிகிற கோலம் கூட தப்பு தப்பாக வருது. எனக்கு கையெல்லாம் உதிருது, மணி 1 ஆக போகுது விளக்கு ஏற்றணுன்றதுனால. சரி எப்படியோ ஒன்று மேனேஜ் பண்ணி ஏதோ ஒன்று வாசலில் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு வந்தால் எனக்கு மெயின் வேலை வந்து ஓம் விளக்கு நான் வந்து தேய்க்கலை. காலையிலே தேய்க்கணும்னு நினச்சேன். என்ன தான் சொல்கிறேனே என்னன்னு தெரியல. அன்றைக்கி ஃபுல்லாக தடுங்க. காலையில் லஞ்சு பார்த்தீங்களா, அவ்வளோ தடுங்களாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே தடுங்களாக தான் வந்தது எனக்கு. நம்ம வெத்தலை தீபம் போடுறோன்னா சும்மா இல்லை, அதுக்கு 1008 தடங்கல் வரும். நம்ம சாமி விஷயம் ஏதாவது குறிக்கோளாக பண்ணுறோன்னா கண்டிப்பாக தடங்கல் வரதான் செய்யும். அதை மீறி அதை நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்ம கரெக்டான வழியில் போகிறோன்னு அர்த்தம். தடங்களே இல்லாமலாம் பண்ணால் அது வேலைக்காகாது. எனக்கு தெரிஞ்சு தடங்கல் வரதான் செய்யும். அதுக்கப்புறமா போயிட்டு வெத்தலைலாம் போய் கழுவி எடுத்துகிட்டு வந்தேன். வெத்தலை வேறு எனக்கு எல்லாம் ஒரே சைஸாக கிடைக்கல. எனக்கு வந்து ஒன்று சின்னது ஒன்று பெருசுமாக தான் கிடச்சிது எனக்கு வந்து. சரி பரவாயில்ல, பார்க்க நல்லா இருக்கா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, அது இருக்கும் போதும் வெத்தலைலாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து அந்த ஓம் விளக்கெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு போய் தட்டெல்லாம் போயிட்டு அப்புறம் வெத்தலை காம்பு கிள்ளி கீழே வந்து சந்தனம் குங்குமம் வச்சு, நிறைய பேர் சொல்கிறாங்க மஞ்சள் வைங்க ஏன் சந்தனம் வைக்கிறீங்கன்னு. அது ஏன்னு தெரியல, நான் சந்தனம் வச்சே பழகுனதுனால என்னால் இப்போ மாற்றிக்கவும் முடிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் சந்தனம் தான் வைக்கணும்னு தோணுது. மஞ்சள் வைப்பேன், எதுக்கு வைக்கணுமோ அதுக்கு வைப்பேன். நான் வந்து எல்லாத்துக்கும் சந்தனம்னா சந்தனமே வச்சிட மாட்டேன். இதே மாதிரி விளக்கு தட்டு, இந்த சாமி ஃபோட்டோக்கு இதெல்லாம் சந்தனம் வச்சா தான் எனக்கு பளிச்சுன்னு தெரியுது. எனக்கு என்னவோ நமக்கு நம்ம பூஜை ரூமு நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு தெரியும் நம்ம க்ளீனாக தான் வச்சுருக்கோன்ட்டு. அப்படி இருந்தால் போதுன்ற மாதிரி தான் நான் கும்பிடுவேன். இந்த ஓம் விளக்கு வந்து பழனிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இப்போ மலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்தாங்களா, அப்போ பழனிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இதை நினச்சிருந்தா நம்ம இங்கேயே வாங்கியிருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னா ஒரு ஸ்பெஷல் இருக்கணும். இப்போ இந்த ஓம் விளக்கு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும், இது பழனிலேருந்து வாங்கினது, இது இங்கேருந்து வாங்கினதுன்னு சொல்லிட்டு. இந்த ஃபோட்டோ வந்து திருச்செந்தூர்லேருந்து வாங்கினது முருகர் ஃபோட்டோ. அதுமாரி ஒன்று ஒன்றும் அந்த இடத்துலேருந்து வந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த தெரியும், நமக்கு இங்கேருந்து இது வந்ததுன்றது கடைசி வரைக்கும் பத்திரமா நினைப்பாக கூட இருக்கும். அப்புறமா இந்த நெய் வந்து மலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்களே அந்த நெய் தான். அதை விட்டுட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஆல்மோஸ்ட்டு முடிச்சிட்டேன். ஆனால் ஏதோ ஒன்று குறையா இருக்கேன்னு யோசிச்சேன். அப்புறம் யோசிச்சேன், ஓ பூ வைக்கல அதை தான் குறையா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் பூவெல்லாம் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 1 மணி போல் எதுவுமே சாமி கிட்டே வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாரு.
அதுக்கப்புறம் டிவியில் சாமி பாட்டு போட்டுட்டு வழக்கம் போல் 1 மணிக்கு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விளக்கேற்றிட்டு அந்த சாம்பிராணி ஊதுவத்திலாம் கட்டினேன். சாம்பிராணி தான் ஆல்ரெடி நான் ஷார்ட்லேயே சொல்லியிருப்பேன், அது சூப்பராக இருக்குது. உண்மையாக வறுத்து வாங்குறவங்க சூப்பராக வாங்கலாம். மீஷோவில் இருந்து வாங்கினேன். ஆனால் அந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, அதில் எனக்கு காட்ட முடியல இல்லையா, இதில் காட்டுறேன் பாருங்கள். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். அந்த ஊதுவத்தி ஸ்டாண்டு வச்சு அந்த மேலே மூடி மூட ட்ரை பண்ணேன். அது என்ன ஆகுதுன்னா, அதை வச்ச உடனே இது அதில் சாஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, ஒன்று ஊதுவத்தி அணைஞ்சிருது, இன்னொன்று அந்த ஊதுவத்தியில் இருக்க அந்த நெருப்பு பட்டு அந்த கிறிஸ்டல்ஸ் இருக்கும்ல, கல் மாதிரி இருக்குல்ல, அது வந்து உருகி உருகி உடஞ்சிருது. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு இது 100% இது ஊதுவத்தி ஸ்டாண்டு வேஸ்ட்டு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா இதுக்கான திட்டு நான் வாங்கணும். இன்னும் எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக அவர் பார்ப்பார். ஏன்னா நம்ம சேனல் பார்க்குறோன்னும் போது அவர் மட்டும் பார்க்காம இருப்பார். பார்த்து திட்டு இருக்குது, எனக்கு அது மட்டும் தெரியுது. நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், இதுக்கான மணியை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே நான் வந்து ஒரு பொருள் வாங்கினா ஒன்றுத்துக்கு 1000 வாட்டி யோசிப்பேன். ஆனால் இதில் மட்டும்தான் முட்டாள்தனமாக நான் யோசித்து அழகுக்காக வாங்கிட்டேன் வந்து. மற்ற எதுவுமே நான் அந்த மாதிரி யோசிக்காமல் வாங்க மாட்டேன். நான் இதை யோசிக்காமல் வாங்கிட்டு இது வேஸ்ட்டு. இப்போ நான் இதை மறுபடியும் வேறு வாங்கணும். வேறு இப்போ உடனே வாங்கினா திட்டு விழும். இது கொஞ்ச நாள் கழித்து தான் நான் வாங்கணும் நான். அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணி ஊதுவத்திலாம் முடிச்சாச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாமியும் வந்து கற்பூரம் காமிச்சாச்சு. கற்பூரம் காமிச்சிட்டு சாமிக்கு வேண்டுதல் வச்சாச்சு. நமக்கான வேண்டுதல் வந்து வெளியே சொல்லக்கூடாது இல்லையா? நான் இந்த வேண்டுதல், இது வந்து புது வேண்டுதல், ஆல்ரெடி இருந்த வேண்டுதலுக்கு தான் நான் போயிட்டு திருத்தணிக்கு போயிட்டு அவருக்கு செஞ்சுட்டு வந்த கடமை. இது புது வேண்டுதல், இது ரொம்ப முக்கியமான வேண்டுதல் தான். எதுவுமே நடந்தால் உங்களுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல, எப்படி இருந்தாலும் தெரியும். நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். எனக்கு வந்து டிவியில் வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு அது கூடவே உட்காந்து தான் நான் வந்து அப்படியே பாடுவேன். எனக்கு அப்படி தான் தெரியும். தனிப்பட்ட முறையில் நம்ம வாய்ஸ் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. மற்றதுக்கு நான் நமக்கே கேட்க பிடிக்காது நம்ம வாய்ஸில். அதனால் அதை போட்டுட்டு அது கூடவே நான் பாட ஆரம்பிச்சிடுவேன். இப்படியே தான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும் எனக்கு பாப்பா கூட்டிகிட்டு வரதுக்கு. இல்லைன்னா எனக்கு உண்மையாகவே சாரி, வாய்ஸ் வந்து நடு நடுவில் நிற்கும். ஏன்னா என்னால் பேச முடியல. நமக்கு இன்னும் கூட அந்த உடம்பு வந்து சரியாகலை. நான் இதே சொல்கிறேன் நினைக்காதீங்க உடம்பு சரியாகலைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து நமக்கு ஒத்து போக மாட்டேங்குது. நம்ம உடம்பு முன்ன மாதிரி இல்லை. நானும் யோசிப்பேன், முன்ன இருந்த ஆக்டிவிட்டி இப்போ இல்லையானும் போது நிறைய சேஞ்சஸ் ஆகுது இல்லையா நமக்கு வாழ்க்கையில். நமக்கும் வயசாகும், நமக்கும் வேலைலாம் அதிகமாகிறதுனால முடியலை, என்னால் ரிக்கவர் ஆகி முழுசாக வர முடியல. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் அங்கங்கே நிற்குது, ரொம்ப சாரி. நீங்களும் வெத்தலை தீபமோ இல்லை வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா மனசார செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். முருகரை நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கான வீடியோலாம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.